குருவாகி வந்து அருளினான் கந்தன். ASTRO Life அன்பர்கள் அனைவருக்கும் ஆர்த்திய சுவர்ணலட்சுமியின் அன்பான வணக்கங்கள். இந்த பதிவு ஜூன் மாதம் நடைபெறவிருக்கும் பொதுவான பலன்களை ராசி பலனாக காணவிருக்கிறோம். இந்த மாதம் கோள்களின் சஞ்சார நிலைன்னு பார்த்தீங்கன்னா, மேஷத்தில் ராகு பகவான், ரிஷபத்தில் சூரியன், புதன், சுக்கிரன், குரு, கன்னியில் கேது பகவான், கும்பத்தில் சனி பகவான் ஆட்சி மூல திரிகோண பலம், மீனத்தில் ராகு பகவான். இந்த மாதம் நமக்கு சூரியன் 17ஆம் தேதி மிதுனத்துக்கு சென்றடைவார், புதனும் 14ஆம் தேதி சென்றடைவார், சுக்கிரன் 12ஆம் தேதி சென்றடைவார். கோள்கள் ரிஷபம் நமக்கு மிதுனத்தில் தான் டிரான்சிட் ஆகுறாங்க. 12 ராசிக்குமே பொதுவாக நல்ல பலன்களாகவே இருக்குது. அதனால் அன்பர்கள் எல்லாரும் உழைப்பை அதிகப்படுத்துங்க, உங்களுடைய முயற்சிகளை துரிதப்படுத்துங்க, உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு சரியான பாதையை அமைத்து கொள்ளலாம். பதிவினை முழுமையாக கேட்பது தான் தாங்கள் செய்ய வேண்டியது. இதில் சொல்லியிருக்கின்ற எளிமையான வழிபாடுகள், சாத்விக பரிகாரங்கள் எல்லாம் பின்பற்றி வாழ்வை வளமாக்கிக் கொள்ளுங்கள். மேஷ ராசி மேஷ லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த ஜூன் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு ரொம்ப சிறப்பு. இந்த 4 எழுத்துலேயே முடிஞ்சிருச்சு உங்களுக்கு. சிறப்பு, அதிசிறப்பு, மிக சிறப்பு அப்படின்னு சொல்லிட்டு துணிந்து களமிறங்குறோம், வெற்றி அடைகிறோம், வியூகங்களை அமைக்கிறோம் அப்படின்னு சொல்லியாச்சு. என்னம்மா ரொம்ப சிறப்புன்றீங்க, எனக்கு ஒரு பலனுமே நடக்கலன்றவங்களுக்கு ஒன்றே ஒன்று தான், உங்களுக்கு எங்கேயோ கவன சிதறல் நடக்குது அப்படின்னு சொல்ல வேண்டியதான். காலச்சக்கரத்தின் முதல் இடம், இந்த இடத்தில் காணப்படக்கூடிய நட்சத்திரங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா நம்மளுக்கு அஸ்வினி 4, பரணி 4, கார்த்திகை 1ஆம் பாதம் இருக்குது. ராசி அதிபதி ராசியில் ஆட்சி நிலையில் இருக்கிறார். 2ஆம் இடத்தில் ஒரு 4 கிரக கூட்டணி, பணமழை பொழியும் நேரம் மேஷத்துக்கு அப்படின்னு சொல்லியாச்சு. லாபாதிபதி அங்கே ஆட்சி மூல திரிகோண பலன். அதுக்கப்புறம் என்ன, 6ல் கேது, நம்மளுக்கு 12ல் ராகு. அருமையான இந்த மாதிரி ஒரு கிரக அமைப்பு நம்ம பார்க்கும்போதே சந்தோஷம். 9, 10, 11, 12, 1 இந்த இடங்கள்லாம் அப்படியே ஆக்குப்பை ஆகிருக்குது. மேஷத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் வந்துட்டார், ராசி அதிபதியே இருக்கிறார். செவ்வாய் என்ன பண்ணும்? ஒரு செயலை அழித்து ஒரு செயலை புதுப்பிக்கும். அது வந்ததுனாலே அங்கே புதுமை உண்டு, புதுப்பித்தல் உண்டு. இப்போ ராசி அதிபதி இப்போ 12லேருந்து வந்திருக்கிறார். இதுக்கு முன்னாடி ரொம்ப ஐயோ எப்படி தான் இருந்தேன்னு தெரில, ரொம்ப அலைச்சல் திருச்சல், அங்கே போனேன் இங்கே போனேன் வந்தேன், இதுக்கெல்லாம் ஒரு பலன் இருக்குதா அப்படின்னு கேட்குறவங்களுக்குலாம் பலன் உண்டு அப்படின்னு சொல்லிடுச்சு. உன்னுடைய உழைப்புக்கு சிறப்பான பலன்கள் இந்த காலகட்டம் நிச்சயம் நீ பெறுவாய். இது வரைக்கும் சொல்வாக்கு செல்வாக்கெலாம் இல்லை அப்படின்னும் போது நீங்கள் பேசுங்க, நாங்கள் கேட்குறோம், நல்லா இருக்குது, நீங்கள் சொன்னாலாம் சரியாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்வாக்கு செல்வாக்கு பெருகும் அப்படின்னு சொல்லலாம். உங்களை பற்றி ஊரே பேசலாம். உங்கள் துறையில் உங்கள் கீழே வேலை பார்க்குறவங்கெல்லாம் வியந்து பார்த்து அண்ணாந்து பார்க்குற அளவுக்கும் உங்களுடைய அபரிமிதமான வளர்ச்சி அப்படின்னு சொல்லலாம்.
அசுர வளர்ச்சியாக இருக்கும் தொழிலில். அது வியாபாரமாக இருக்கட்டும், இல்லை ஒரு நம்ம உலகளாவிய சந்தையாக இருக்கட்டும், உற்பத்தி துறையாக இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. படித்த இளைஞர்களுக்கெல்லாம் வேலை கிடைக்கலன்ற கவலைலாம் கிடையாது. கிடைச்சிரும். கிடைக்கிற வேலைக்கு உடனே போய் நுழைஞ்சிடணும். அதுக்கப்புறம் நம்ம வந்து முயற்சி பண்ணிக்கலாம். வேலை இல்லைன்னா இப்போ சொல்லவே முடியாது. அப்போ நீங்கள் எங்கேயோ மிஸ்டேக் பண்ணுறீங்க, எடுத்துக்க வேண்டியதுதான். கடினமான உழைப்பு உங்கள் வாழ்க்கையில் உங்களை வந்து என்ன சொல்கிறது, ஒரு நிரந்தர ஒரு வருமானத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் வந்து சொல்லியாச்சு. மாத முற்பகுதியில் உங்களுக்கு 5 நம்மளுக்கு புதன், இவங்க அதுக்கப்புறம் சுக்கிரன், இவங்கெல்லாம் ஆட்சி நிலையில் வந்து இருந்து உங்களுக்கு பணத்தை கொடுக்குறேன்னு ரெடியாக இருக்கிறாங்க. அப்போ என்ன பண்ண முடியும்? கட கட கடன்னு மட மட மடன்னு என்ன பண்ணணும், டக்கு டக்குன்னு உங்கள் வேலையெல்லாம் முடிச்சுக்கணும். சுப காரியங்கள், சுப பேச்சுவார்த்தைகள் எல்லாத்தையும் பேசி முடிச்சுக்கணும். நல்லா சந்தோஷமாக பேசுவீங்க. குடும்பத்தோட சுற்றுலா செல்வீங்க. ஆரோக்கியமான குடும்பம், அழகான குடும்பம், அமைதியான குடும்பம்னு எல்லாமே வந்து உங்களுக்கு அம்சமாக அமையக்கூடிய வாய்ப்பு. நினச்சா மாதிரியே வரன் அமைஞ்சிரும். லேட்டாக கிடைச்சாலும் லேட்டஸ்ட்டாக அமைஞ்சது. தாமத திருமணம், தாமத குழந்தை பேர், இடைவெளி விட்டு இப்போம்மா ஒரு 10 வருட இடைவெளிமா எங்களுக்கு இப்போ வந்து பாக்கியம் கிடைக்குமா, கிடைக்குது உங்களுக்கு. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு பிள்ளை பேர் இருக்கும், வைத்தியெல்லாம் கை கொடுக்கும், ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லியாச்சு. 2 குடும்பஸ்தானத்துக்கு வந்துட்டார் குரு. அப்போ என்ன கொடுக்கணும்? பணத்தையும் கொடுக்கணும், உங்கள் சொல்வாக்கையும் நல்லா சிறப்பாக்கணும், உங்களுக்கு குடும்பத்தையும் அமைச்சு தரணும். குடும்பத்தில் ஒரு உறுப்பினர் வருகைன்னு சொல்லியாச்சு. அது திருமணமாகவும் இருக்கலாம், குழந்தை பாக்கியமாகவும் இருக்கலாம். ரொம்ப அருமை. இவ்வளோ நாள் நீங்கள் ஓடி ஓடி உழைச்சதெல்லாம் இப்போ என்ன பண்ணுவீங்கன்னா, இப்போ குடும்பத்துக்காகவும் நம்ம ஸ்பெண்ட் பண்ணோம் டைம் அப்படின்ற ஒரு சிந்தனை இருக்கும். பிறருக்காக உழைச்சோம், சமுதாய நோக்கோடு உழைச்சோன்றதெல்லாம் போய் இப்போ குடும்பத்தோடு ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய அந்த ஒரு உங்களுக்கே ஒரு நம்மளை ஒரு உத்வேகப்படுத்திக்கணும், ஒரு ஊக்கப்படுத்திக்கணும் அப்படின்ட்டு உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்குலாம் ஆச்சரியமாக இருக்கும். நம்ம வீட்டுக்காரர் தான் நம்மளை கூப்பிடுறாரா? பெண்களுக்கு எப்போவுமே கணவர் வந்து அவங்க சொல்கிறத காது கொடுத்து கேட்டுட்டாலே ரொம்ப சந்தோஷம். இந்த காலகட்டம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்குது இல்லத்தரசிகளுக்கு அப்படின்னு சொல்லிடலாம். பண வருவாய் முதற்கொண்டு உங்களுடைய எண்ணங்கள் முதற்கொண்டு உங்கள் செயல்பாடுகள் முதற்கொண்டு எல்லாம் நீங்கள் நினச்சிட்டு தான் நடக்கும். என்ன வேலை பளு மட்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதை மட்டும் நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி அதை திறம்பட முடிச்சிருவீங்க. சவாலை சமாளி சாதிக்க பிறந்தவர்கள் நீங்கள். இந்த வருடமே பெண்களுக்கு உருதான வருடம். என்ன கொஞ்சம் டிப்ரெஷன் ஜாஸ்தியாக இருக்கும், அதை மட்டும் கடந்து வந்துடணும். மாணவர்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது. எந்த முயற்சி எடுத்தாலும் வெற்றி. காலம் நேரமும் உங்கள் கையில் சாதகமே அப்படின்னு அழகாக முத்தாய்ப்பாக சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த மாதிரி கிரகநிலைகள் வந்து பெரும்பாலும் அனைத்து ராசிக்குமே ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதில் அடுத்த லிஸ்ட்டில் வரக்கூடியவர்கள் நீங்கள் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. மேஷத்திற்கு அவ்வளோ வந்து ஒரு அருமையான பலன்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். அயல்நாட்டு கல்வியாகட்டும், வெளிநாட்டு வேலை வாய்ப்பாக இருக்கட்டும், பாஸ்போர்ட் விசாலாம் வந்து எங்களுக்கு வரலாமா அப்படின்லாம் கவலைப்பட்டு கொண்டிருந்தவங்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு வந்து அயல்நாட்டில் பிஆர்லாம் கிடச்சிரும். தொழிலில் நல்ல மாற்றங்கள், நீங்கள் எதிர்பார்க்காத மாற்றங்கள், அகாய வளர்ச்சி, அசூர வளர்ச்சி அப்படின்னு சொல்லியாச்சு. உங்களுக்கு ஆரோக்கியம், உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு ஆரோக்கியம், பைசா புரளும். அப்படி இருக்கும்போது தான் நம்ம குடும்பத்தோட குதூகலமாக சுற்றுலா செல்ல முடியும். அப்போ ரொம்ப அருமையாக இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக பேசுவீங்க. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல அவார்டு, பதவி உயர்வு, வெளிநாட்டெல்லாம் போய் உங்களுடைய திறமையை காட்டிட்டு வந்துடுவீங்க அப்படின்னு சொல்லலாம். அது வந்து ஒரு இசைத்துறையாக இருந்தாலும் ஒரு மீடியா துறையாக இருந்தாலும் அனைத்தும் சிறப்பு. வழக்கு வியாஜியங்கள்லாம் வெற்றி காண்பது ரொம்ப அருமையான பலன்கள். உங்களுடைய முயற்சிகள்லாம் ரொம்ப பெருசாக இருக்கும், விஸ்தாரமாக இருக்கும். உங்களுடைய கம்யூனிகேஷன்லாம் ரொம்ப ஃபாஸ்ட்டாக, நாலெட்ஜபிளாக, அதாவது இன்டலெக்சுவலாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அது அந்த அளவுக்கு ஒரு புத்தி கூர்மை, புத்தி சாதுரியம் எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். வாயால் பண்ணக்கூடிய தொழில்கள், வாக்கு தொழில்கள், பெரும்பாலும் டீச்சர்ஸு, இந்த அட்வொகேட்டு, அதே போல் இந்த சேல்ஸ்மேனு, அப்புறம் மார்க்கெட்டிங் ஃபீல்டில் இருக்கிறவங்க ரொம்ப சிறப்பாக இருக்கும். நம்மளுக்கு டீச்சர்ஸ்லாம் இந்த காலகட்டம் நல்லாசிரியர் விருது பெறுவது, இந்த வக்கீல்கள்லாம் நல்லா கஷ்டமான கேஸை கூட எடுத்து வாதாடி ஜெயித்து விடுவது, உங்கள் பொருளை நீங்கள் பேசியே விற்றுருவீங்கன்னு சொல்லலாம். அந்த ப்ராடக்டை யாருமே விற்க முடியாது, நீங்கள் போய் இருந்து அதை வந்து விற்று கொடுத்துட்டு வந்துடுவீங்க. அந்த அளவுக்கு வந்து லாவகமாக பேசி உங்களுடைய திறமையை நிரூபிக்கக்கூடிய காலகட்டம். சொல்வாக்கு செல்வாக்குமன்றி குபேர சம்பத்துன்னு இப்போ பெறக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாம். கணவன் மனைவிலாம் அந்த மனக்கசப்புகள்லாம் நீங்கி இப்போ ஒன்றிணையக்கூடியது. திருமணம் நடக்கும், மனசுக்கு பிடிச்ச மாப்பிள்ளை அமைஞ்சிருவார், நல்ல மன வாழ்க்கை, சுப காரியம், சுப பேச்சுவார்த்தைகள், வண்டி, வீடு, வாகனம், யோக சேர்க்கை எல்லாம் அருமை மேஷத்திற்கு அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. ஒரு ஹாப்பி மூமெண்ட்ஸ் அப்படி வந்து நிறைய இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். டிசர்வ் பண்ணிட்டேன், என்னுடைய வாழ்க்கையில் நான் வந்து சாதனை செய்துட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சிறப்பான மாதம், சாதிக்கும் மாதம், சாதனை செய்யும் மாதம், அசத்தும் மாதம் அப்படின்னு சொல்லிடலாம். ரொம்ப அருமையான கிரக நகர்வுகள் மேஷத்திற்கு. விரைந்து செயல்படுங்கள். நல்லா ரொம்ப என்ன சொல்கிறது, ஆக்டிவான மாதம் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். இந்த மாதம் என்னம்மா வழிபடணும்? அம்பாளை வழிபடுங்க. அலங்கரிக்கப்பட்ட அம்பாள் வந்து சுக்கிரனுடைய அம்சம். ஆனால் லக்ஷ்மி வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு அபரிமிதமான பலன்கள் அட்டகாசமாக நடக்கும். மனைவி வழியில் உங்களுக்கு நிறைய ஒரு பெனிஃபிட்ஸு, ஒரு லக்கியாக என் மனைவி தான் எனக்கு எல்லாம். ஏற்கனவே மேஷத்துக்கு கல்யாணம் ஆன பிறகு தான் தொழிலே சிறக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா அவங்களுக்கு 2 7 கூடியவரே சுக்கிரன். அப்போ தன வருவாய் வரணும், சமூகத்தில் நல்ல பேர் புகழ், புகழே 7ஆம் இடம் தான். அந்த புகழ் சிறக்கம், புகழ் நாட்டம், டாக் ஆஃப் the down, உங்கள் பேச்சு தான் எங்கேயுமே. அப்போ உங்கள் ராசி லக்னம் யாருக்கும் தெரியலனாலும், உங்களை பற்றிய டீட்டெயில்ஸே யாருக்கும் தெரியலனாலும் உங்களை பற்றிய பேச்சு உலா வரும். உங்கள் ஊர்லேயே ஆகட்டும், உங்கள் தொழில் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஆகட்டும், உங்களுடைய சுற்றுப்புறங்களில் ஆகட்டும், நீங்கள் கொடிகட்டி பறக்கக்கூடியதுன்னா அரசியல்வாதிகளுக்கெல்லாம் கேட்கவே வேண்டாம். அவங்க ஃபீல்டில் அவங்களுக்கு நல்ல ஒரு பேர் புகழ் கிடைப்பது. எல்லா துறைகளில் இருப்பவர்களும் இப்பொழுது முத்திரையை பதிக்கக்கூடிய ஒரு முத்தான காலம் மேஷராசியை பொறுத்த வரைக்கும். என்னம்மா இந்த மாதம் நாங்கள் கூடுதல் கவனமாக என்னைக்குமா இருக்கணும் அப்படின்னா, ஜூன் 21, 22 அன்றைய தினங்கள் சந்திராஷ்டம தினங்கள். சந்திராஷ்டமம்னா அதை கண்டு அஞ்ச வேண்டியது கிடையாது. 8க்கு சந்திரன் வரார். அப்போ நம்மளுக்கு ஒரு கோபம், படபடப்பு, எரிச்சல், அப்போல்லாம் நம்ம வம்புன்னு தேவையில்லாமல் நம்மளுக்கு பிரச்சனைகளை பேசி வம்புக்கு இழுக்கக்கூடியவர்கள் அடுத்தவர்கள். அப்போ கோபம் சட்டுன்னு வந்துடும். இந்த காலகட்டம் வந்து ஏற்கனவே ராசியிலே செவ்வாய் இருக்கார். அப்புறம் கோபத்தை மட்டும் குறைச்சிக்கிட்டிங்கன்னா போதும். இந்த மாதம் அதிகப்படியான அசத்தலான பலன்களை அடையக்கூடியவர்கள் நீங்கள். கடின உழைப்பும் உங்களுடைய முயற்சியும் உங்களை வந்து வாழ்க்கையின் சிகரத்தில் வந்து உட்கார வைக்கணும்னா அது மிகையே கிடையாது. இந்த மாதம் நீங்கள் வந்து சாத்விக பரிகாரமாக நிறைய தான தர்மம் செய்யுங்க. எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் தான தர்மம் செய்கிறீங்களோ, பெட்ஸுகளுக்கு உதவுறீங்களோ, வாயில்லா ஜீவன்களுக்கு உதவுறீங்களோ, அவ்வளவும் உங்களுக்கு சிறப்பான பலன்களை தரும். ஏற்றமான வாழ்வே மேஷத்திற்கே அப்படின்னு வந்து சொல்லலாம். மேஷ ராசி லக்னக்கார அன்பர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகரை வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுதி நடக்குது, அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது, அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். சாத்வீக பரிகாரமாக நான் சொன்னது தான். எவ்வளோக்கு எவ்வளோ நேரடியாக கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி பண்ணுறீங்களோ, பத்தில் இருக்கக்கூடிய சனி உங்களுக்கு அம்சமான பலன்களை அட்டகாசமாக வழங்க காத்திருக்கிறது. ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க. தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும். அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம். ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும். வாஸ்து பார்த்து தரப்படும். வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும். எண்ணியல் படி பிறந்த குழந்தைகளுக்கு பெயர் வைத்து கொள்ளலாம். தொழிற்சாலை நிறுவனங்களுக்கும் பெயர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும். அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. மிக்க நன்றிகள். வாழ்க வளமுடன். நற்பவி நற்செழி. இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.